Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான சுவையான கத்திரிக்காய் வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது நம்ம எப்பயும் செய்கிற கத்திரிக்காய் வறுவலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அது தயிர் சாதம், சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காயவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இந்த கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய்க்கு காரத்துக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காயோட நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, மிளகாய்த்தூள், அதே மாதிரி மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயிலே இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோலியே இருக்கணுங்க. ஒரு முக்கால் திட்டம் வெந்தால் போதும். ஒரு முக்கால் திட்டம் வெந்து வரட்டும் பார்க்கலாம். இது வெந்துட்டுருக்க டைமில் இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. அது இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்காக ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதெல்லாம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாதுங்க. அங்கங்கே இந்த தேங்காய் தட்டுப்படுற மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நம்ம சேர்த்துனா மஞ்சள் தூள், மிளகாய் தூளோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா முக்கால் திட்டம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப கொல கொலன்னு வேக வச்சிடாதீங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வேக வச்சோம்னா போதும். இந்த மாதிரி லைட்டாக பரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுதும் சேர்க்கும் போதும் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தேங்காய் விழுது மட்டும் சேர்த்துனீங்கன்னா போதும். இதெல்லாம் சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்து எடுத்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காயோட அந்த தேங்காய் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காயும் தேங்காயும் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு தேங்காய் சீரகமோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துன தேங்காய் கலவா மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துன தேங்காயோட பச்சை மணலாம் மாறி தேங்காய் நல்லா வறுபட்டு சூப்பரான சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. அதுக்கு மேலே நம்ம இந்த தேங்காயை வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு இது சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் அது கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.